ஆரல்வாய்மொழி அருகே மனைவியை கழுத்தறுத்து கொன்ற கணவர். கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி அருகே உள்ள சீதப்பால் பகுதியைச் சேர்ந்தவர் அலெக்சாண்டர், வயது 84, முன்னாள் ராணுவ வீரர். இவரது மனைவி ரோசின், வயது 76, ஓய்வு பெற்ற ஆசிரியை. இவர்களது பிள்ளைகள் அமெரிக்காவில் வசித்து வருகின்றனர். தற்போது அலெக்சாண்டர் தனது மகள் ஜீவாவின் வீட்டில் வசித்து வருகின்றனர். வீட்டு மாடியில் ஜீவாவின் கணவர் ரஞ்சித் வசித்து வந்தார். அலெக்சாண்டருக்கும் ரோசிலினுக்கும் இடையே அடிக்கடி குடும்ப பிரச்சினை காரணமாக தகராறு ஏற்படுவது வழக்கம். நேற்று இரவும் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த அலெக்சாண்டர் இன்று அதிகாலை 4 மணியளவில் தூங்கிக் கிடந்த மனைவியை சுத்தியலால் தாக்கி கத்தியால் ரோசியின் கழுத்தை அறுத்து கொலை செய்தார். பின்னர் பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு பெண்மணியிடம் மனைவியை தாக்கிய தகவலை அலெக்சாண்டர் கூறியுள்ளார். இந்த நிலையில் வீட்டின் மாடியில் படுத்திருந்த மருமகன் ரஞ்சித் உடனடியாக ஆரல்வாய்மொழி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். போலீசார் அலெக்சாண்டரை கைது செய்து நடத்திய விசாரணையில் மனைவி நோயால் கஷ்டப்பட்டு வந்ததாகவும் அதனால்தான் அவரை கொன்றதாகவும் அலெக்சாண்டர் கூறினார். தொடர்ந்து போலீசார் ரோசியின் உடலை கைப்பற்றி ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது.